குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனவர் பாதுகாப்பு, கச்சத்தீவு மீட்பு இதெல்லாம் குறித்து தான் வந்து ஆர்ப்பாட்டம் நடக்குது. இது சீமானுடைய அரசியல் களத்தில் எப்படி இருக்கும் சார்?
Seeman, Katchatheevu, Mullaperiyar, Kaveri, methane, ethane எல்லா இஷ்யூமே வந்து நேற்று நீங்கள் பேட்டியிலே தெளிவாக அவர் சொல்லியிருப்பார். அதிமுகவும் மாநில உரிமைகளை, தமிழர் நலனை காங்கிரஸ் பாஜகவிடம் அடகு வைத்து விட்டார்கள்ங்கிறதான் அவரோட பிரபல நடிகர். ஆனால் அவர் களத்துக்குள்ளே வர்றதுல பயப்படுவார். இன்னொரு கமல்ஹாசன் தான் அவர். இருக்கிற ஸ்டாலினை துணிச்சலா seeman எதுக்குறார், இல்லாத உதயநிதி ஸ்டாலினை விஜய் எதுக்குறாருன்னு சொல்லி.
இந்த பிரச்சனையில கையில எடுத்ததற்காக சீமானுக்கு வாக்கு வங்கி வந்து டிரான்ஸ்பர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கிறிஸ்டின் ஓட்டு, முஸ்லீம் ஓட்டு, மீனவர் ஓட்டு அசம்பிளினா தனக்கு வரும்னு அவர் எதிர்பார்க்கிறார். அந்த ஓட்டு பிஜேபிக்கு எதிராக, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக, அது வந்து திமுக காங்கிரஸுக்கு தான் போகுது. பஞ்சமர் நில மீட்பு பறையருக்காக ஃபைட் பண்றாருல, அதுல கெயின் வரும் நான் நினைக்கிறேன்.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை. இதற்கும் குளோப் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. Globe three sixty YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திர துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிருந்தா சங்கர்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கம்மா. நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன் சார். நாம் தமிழர் சார்பாக இன்று ராமேஸ்வரம் தங்கச்சி மடம் அப்படின்ற இடத்துல வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்குது. முக்கியமாக குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனவர் பாதுகாப்பு, கச்சத்தீவு மீட்பு இதெல்லாம் குறித்து தான் வந்து ஆர்ப்பாட்டம் நடக்குது. இது சீமானுடைய அரசியல் களத்தில் எப்படி இருக்கும் சார்? இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
Seeman, Katchatheevu, Mullaperiyar, Kaveri, methane, ethane எல்லா இஷ்யூமே வந்து நேற்று நீங்கள் பேட்டியிலே தெளிவாக அவர் சொல்லியிருப்பார். திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் எதிராக தான் அவர் எடுக்கிறார். திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவோட நட்பால், மத்திய அரசு அதிகார பலத்தால், மத்திய அரசு மூலமாக இவர்கள் பெற்ற அதிகாரத்திற்காக தமிழர் நலனையும் உரிமைகளையும் விட்டு கொடுத்துட்டாங்க. அதுதான் காவேரி பிரச்சனையில் தமிழர்களின் தஞ்சை மண்டல விவசாயிகளின் துயரங்களுக்கு காரணம். அதுபோல் கச்சத்தீவு விவகாரத்தில் தமிழக மீனவர்களின் இடர்பாடுகளுக்கும் அவர்களுடைய தொழில், அவர்களுடைய தொழில் பாதுகாப்பு எல்லாத்துக்குமே காரணம் வந்து திமுகவும் அதிமுகவும் மாநில உரிமைகளை, தமிழர் நலனை காங்கிரஸ் பாஜகவிடம் அடகு வைத்து விட்டார்கள்ங்கிறதான் அவரோட ஸ்டாண்டு. இதைத்தான் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலையும் எடுத்தாங்க. குறிப்பாக மக்களவைத் தேர்தல் வரும்போது நாம் தமிழர் போன்ற கட்சிகளெல்லாம் இதுக்கு என்ன வேல்யூ இருக்குது, நடிகர் விஜய் அதை தான் முடிவெடுத்தார். விஜய் பெரிய பிரபல நடிகர், ஆனால் அவர் களத்துக்குள்ளே வர்றதில் பயப்படுவார். இன்னொரு கமல்ஹாசன் தான் அவர் களத்துக்குள்ளே வர்றதில். அவர் வந்து மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடியே கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு மக்களவைத் தேர்தலில் நம்ம போட்டியிட்டால் அது வந்து ராகுல் காந்திக்கான தேர்தல், மோடிக்கான தேர்தல், நமக்கு இதில் எந்த வேல்யூவும் இருக்காதுன்னு அவர் அச்சப்பட்டு அதில் ஒதுங்கிட்டார். சிஏ எதிர்ப்புன்னு ஒரு அறிக்கை விட்டார். ஆனால் seeman இஷ்யூ பேஸ்டாக விஜய் மாதிரியோ கமல்ஹாசன் மாதிரியோ விஜயகாந்த் மாதிரியோ பாப்புலாரிட்டி கிடையாது. ஆனால் பிரச்சனைகளின் அடிப்படையில் அவர் நிற்கக்கூடியவர்.
அதனால் மக்களவைத் தேர்தல் அவர் என்ன எடுத்தாருன்னா, தமிழர் நலனு நலன் காவு கொடுக்கப்பட்டதுக்கும் தமிழன் தமிழ்நாட்டின் வளர்ச்சி வளர்ச்சி பின்தங்கியதற்கும் திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின், அவர் சொன்ன வார்த்தையை தான் நான் சொல்கிறேன், தொங்கு சதைகளாக, ஒட்டுண்ணிகளாக, ஊதுகுழல்களாக இருந்தது தான் காரணம்னு ஒரு அதிரடியான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுத்தார். பொதுவாக மீதி வந்தவங்கள்லாம் என்ன ஸ்டாண்ட் எடுப்பாங்கன்னா, திமுகவும் வேண்டாம் அண்ணா திமுகவும் வேண்டான்னு கலைஞர் புரட்சி தலைவி ரெண்டு பேருக்கு எதிராக காங்கிரஸ் பாஜகவில் லீடர்ஸ் இருக்க மாட்டாங்க. ஸோ லீடர் இல்லாத கட்சியில் உள்ள ஓட்டு நமக்கு வரும்னு விஜயகாந்தும் பாஜக ஓட்டு காங்கிரஸ் ஓட்டுக்கு குறி வச்சு அந்த ஸ்டாண்டை எடுத்தாங்க. கமல்ஹாசன் கூட காங்கிரஸ் ஓட்டுக்கும் பாஜக ஓட்டுக்கும் குறி வச்சு தான் கடைசியை பிரசாந்த் கிஷோர் சொல்லி டிவி பெட்டியை உடச்சி திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு ஒரு முடிவெடுத்து மூணு புள்ளி ஏழு சதவீத வாட்டு வாக்கெடுத்தார். seeman ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுத்த நிலைப்பாடு, காங்கிரஸ் பாஜக தமிழினத்தின் விரோதிகள், தமிழர் நலனுக்கு எதிரானவர்கள், தமிழர் பிரச்சனைகள் காவேரி கச்சைத்தீவு எல்லாத்துக்குமே வந்து ஒரே நிலைப்பாட்டில் அவங்க பயணிக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு திமுகவும் அண்ணா திமுகவும் சப் சர்வண்டாக இருக்காங்கன்னு திமுக அண்ணா திமுக ரெண்டு பெரிய கட்சிகளும் சுமார் எழுபது சதவீத வாக்கு பலம் கொண்ட கட்சியின் வாக்காளர்களை குறி வச்சு seeman தன்னுடைய காய்களை நகர்த்துறாரு. இப்பவும் திமுக அண்ணா திமுக வாக்காளர்களை குறி வச்சு தான் இந்த முடிவு எடுக்கிறாரு. இதில் அவர் ஸ்டாலின் திமுக அணியில் ஒரு பலமான ஒரு முதல்வராட்டு, இந்தியா டுடே சொல்கிற மாதிரி இந்தியாவிலே செகண்ட் பாப்புலர் முதல்வராட்டு இருந்து கலைஞருக்குள்ள எதிர்ப்பு அவருக்கு இல்லாத ஒரு அரசியல் அவர் முன்னெடுத்துட்டு போகிறதுனால எடப்பாடியின் அண்ணா திமுக பெரிய அளவு சீமானால் பாதிப்புக்குள்ளாகுது. seeman ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது ஒரு சதவீத வாக்கு தான் எடுத்தார். இதே விளவங்கோடு இதில் வந்து சீமானுக்கு வாக்கு நோட்டாவுக்கும் கீழே. ஆனால் இன்றைக்கி வந்து விளவங்கோட்டில் எடப்பாடியோட அதிக வாக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட் ஓட்டு அதிகம் எடுக்கக்கூடிய அளவுக்கு seeman வளர்ந்துருக்கிறாரு. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது ஒரு சதவீதம் எடுத்த seeman இன்றைக்கி வந்து எட்டு சதவீத வாக்கு எடுத்திருக்காருன்னா அதிமுகவின் நாற்பது சதவீத வாக்கு இருபது சதவீத வாக்காட்டு எடப்பாடிக்கு சுருங்கி போச்சு. சுருங்கி போன அந்த இருபது சதவீதத்திலிருந்து தான் ஒரு ஏழு சதவீதத்தை seeman எடுத்திருக்கிறாரு. இப்பவும் எதிர்க்கட்சி அரசியலை எடப்பாடி சரியாக செய்யாததுனாலையும் விக்கிரவாண்டி களத்துக்குள்ளே எடப்பாடி இல்லாத சூழ்நிலையிலையும் ஈரோடு கிழக்கு களத்துக்குள்ளே எடப்பாடி இல்லாத சூழ்நிலையிலும் seeman மட்டும் ஸ்டாலின் எதிர்த்து ஸ்டாலின் வர்சஸ் seeman, தந்தை periyar வர்சஸ் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன், தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம்னு ஒரு நரேட்டிவை அவரே செட் பண்ணி இந்த நரேட்டிவில் தனக்கும் ஸ்டாலினுக்கும் தான் போட்டிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்துட்டார். இதில் அவருடைய தம்பி விஜய் உதயநிதி ஸ்டாலினுக்கும் விஜய்க்கும் போட்டின்னு இல்லாத கற்பனையான ஒரு நரேட்டிவை விவரம் போதாத பிராண்டிங் மாஸ்டர்ஸை வச்சு எடுத்து கற்பனையான ஒரு இதில் போகிறாப்புல. இதே சீமானும் தப்பாக தான் ஈரோ விக்கிரவாண்டியில் அரசியல் பண்ணார். நானும் என் தம்பியும் சேர்ந்தோம்னா உதயநிதி ஸ்டாலினை வரவிட மாட்டோம்னா இன்னும் பத்து வருஷம் ஆரோக்கியமாக ஸ்டாலின் அரசியல் பண்ணுவார். அப்போ உதயநிதி ஸ்டாலின் பத்து வருஷத்துக்கு பிறகு தான் யோசிக்கணும், அப்போ என்ன நிலைமை, யார் உதயநிதியை சேலஞ்ச் பண்ணுறாங்க இப்படி. இந்த cups and the lips there are so many slips. இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலின் நம்பர் டூ வாட்டு பவர் சென்டராட்டு இருக்கார், ஸ்டாலினுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கிறார், அதை நான் மறுக்க வரல. ஆனால் இல்லாத Stalin is calling shots in D M K, he alone can do and undo things in D M K. So இருக்கிற ஸ்டாலினை துணிச்சலாக seeman எதுக்குறாரு, இல்லாத உதயநிதி ஸ்டாலினை விஜய் எதுக்குறாருன்னு சொல்லும்போது ஸ்டாலினை நம்ம ஸ்ட்ராங்காக எதுக்கணும், திராவிடத்தை ஸ்ட்ராங்காக எதுக்கணும், பெரியாரை ஸ்ட்ராங்காக எதுக்கணும், அப்போ நம்ம தனித்தன்மையோடு நிற்க முடியும்னு seeman கருதுறாரு. அந்த வகையில் இன்னைக்கு கச்சத்தீவு பிரச்சனையை எடுத்து கச்சத்தீவை இந்திரா காந்தியின் பாப்புலாரிட்டி உலக அளவில் உயர்றதுக்காக கலைஞர் அன்னைக்கு துணை போய் ஹெல்ப் பண்ணி கொடுத்தாருங்கிறது தான் சீமானுக்கு நிலைப்பாடு. அதே மாதிரி காவிரி பிரச்சனையிலையும் கலைஞர் ஐம்பது ஆண்டு ஒப்பந்தத்தை புதி புதுப்பிக்கலைங்கிறது தான் சீமானுக்கு நிலைப்பாடு. திமுக அதில் அப்போ தமிழ்நாட்டுக்கு உரிமை போயிட்டான்னு கேட்பாங்க. அது அதை நான் திமுக ஸ்டாண்டை நான் குறை சொல்ல வரல, அவங்க ஸ்டாண்டு அது. ஆனால் seeman தன்னோட நிலைப்பாட்டாக இதை எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த வகையில் தமிழக மீனவர்களுக்கு பெரும் பாதிப்பு எடுத்தக்கூடிய கச்சத்தீவு பிரச்சனையில் திமுகவையும் அண்ணா திமுகவையும் அடித்து காங்கிரஸ் நிலைப்பாடும் பாஜக நிலைப்பாடும் இதில் ஒன்று தான்னு நாலு கட்சிகளையும் எதிர்த்து அவர் சண்டை செய்கிறாரு. கூட்டணி பெருசு இல்லை, கொள்கை தான் பெருசுன்னு அவர் சொல்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் அவர் தெள்ள தெளிவாக எடப்பாடி பழனிசாமியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு பலகீனப்படுத்தினதாட்டு அவர் உணர்றாரு. விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் இருபது சதவீதங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி கீழே போயிட்டார், தான் எட்டு சதவீதங்கிறதுல உயர்ந்துட்டேன்னு seeman நம்புறாரு. அந்த வகையில் தன்னுடைய அரசியல் நகர்வுகளை செய்கிறாரு. போல்டாக நாலு கட்சியும் ஏற்று நிற்கிறார்.
நீங்க சொல்றீங்க அதாவது அதிமுக வந்து பலவீனப்படுத்திட்டாங்க அப்படின்னு. ஆனா வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமானுடைய நிலைப்பாடும் அதிமுகவோட நிலைப்பாடும் ஒண்ணு போல இருக்கும், ஒரே தடத்துல இருக்கும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகள்லாம் வந்து முன்வைக்கிறாங்களே, இது உண்மைதானா?
கண்டிப்பாக இதில் உண்மை இல்லை. திமுகவால் பாதிக்கப்பட்டவர் சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கருக்கு நியாயத்தை நான் மதிக்கிறேன். சி திமுகவால் பாதிக்கப்பட்டவர் ஃபெலிக்ஸ் ஹெரால்டு. திமுகவை சுத்தமாக பிடிக்காதவர், எப்போ பாரு கடும் எதிர்ப்பு கடும் எதிர்ப்பு தொடர்ந்து ஜெயித்துக்கிட்டு இருக்கிறார். மு க ஸ்டாலினுக்கு வந்து கலைஞருக்குள்ள எதிர்ப்பு இல்லை. மு க ஸ்டாலினுக்கு கலைஞருக்குள்ள எதிர்ப்பு இல்லை. ஏன்னா ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு சமூகங்களை நான் உதாரணமாக சொல்கிறேன். ஒன்று, ஜெயலலிதா அம்மையார் வந்து பசும்பொன் தேவர் அந்த ஜெயந்தியை வந்து காலி பண்ண நினைக்கும் போது ஸ்டாலின் அங்கே பெய் தான் அதை காப்பாற்றி கொடுத்தார். அடுத்தால தேவேந்திரகுல வேளாளர் வாக்குகளை வந்து கலைஞர் இலவச வாக்கை கருதும் போது ஸ்டாலின் தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு அரசு விழா அறிவித்து தான் அந்த வாக்காளர்களை வந்து நாங்கள் இலவச வாக்கு இல்லை உங்களையும் மதிக்கணும்னு அதை பண்ணார். அதே மாதிரி இந்து நாடார்களை வந்து ஸ்டாலின் முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து எதிராக அரசியல் பண்ணி கிறிஸ்தவ நாடார்களையும் நான் நாடார் ஹிந்துஸ்களையும் வச்சு கல கலைஞர் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ஒரு அரசியல் பண்ணும்போது கன்னியாகுமரி நா நாகர்கோவிலும் தோத்தம் பிறகு ஸ்டாலின் வந்து இந்து நாடார்களை முன்னிறுத்தி இந்து நாடார்களை அரவணைச்சு கலைஞர் செய்த தப்பை செய்யாமல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரசியல் பண்ணணுன்னு க ஸ்டாலின் அரசியல் பண்ணுறாரு. முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர் காமராஜுங்கிற அந்த அங்கீகாரத்தை கொடுக்குறாரு. வன்னியர் அரசியலில் வட தமிழகத்தில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டதும் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன், அவர் வந்து வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர், பிற சமூகங்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வன்னியர். அப்போ சேலம் தருமபுரி பெல்ட்டுக்குள்ளே ஒரு பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனை அமைச்சர் ஆக்குனாதான் தாக்கு பிடிக்க முடியும்னு உணர்ந்து நான் தான் அதை மொத மொத சொன்னேன். ஆக்குவாருங்கிறதையும் நான் சொன்னேன். நான் யூகிச்சு அவரோட நடவடிக்கைகளை, புத்திசாலித்தனமான நடவடிக்கைகளை யூகிச்சு யூகிச்சு சொல்லும்போது அதை அதை செய்து செய்து அதை பாதிப்பை வந்து சரி கட்டுறாரு. அது பிறகு அந்தியூர் சிவாங்கிற வன்னியரை கேண்டிடேட்டாக போடுறாரு. தென் ஒரு மாவட்ட செயலாளராட்டு சி வி சண்முகத்துக்கு எதிராக ஒரு வன்னியரையே அங்கே நிறுத்துறாருன்னா கலைஞருக்குள்ள எதிர்ப்புகள் வந்து மு க ஸ்டாலினுக்கு இன்னைக்கு இல்லைங்கிறது வந்து தெளிவு. அப்போ எடப்பாடி பழனிசாமி பிளண்டாக திமுக எதிர்ப்புன்னெல்லாம் சொல்லி ஒரு இதை பெற முடியாது. அதே வேளையில் ஜெயலலிதா அம்மையார் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்ததும் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்ததும் போன்ற ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு இல்லவே இல்லை. எடப்பாடி பழனிசாமியை முக்குலத்தோர் வந்து ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னா அவங்க சசிகலா தினகரன் அது ஒரு லெவலில் பாதிப்பு இருந்தது. அதையும் தாண்டி ஓபிஎஸ் சார்ந்து நின்னே பழக்கப்பட்டவர், எந்த ஜாதிக்கு எதிரான ஒரு நடவடிக்கை ஈடுபட மாட்டார், ரொம்ப அமைதியானவருங்கிற சூழ்நிலையில் இரட்டை தலைமையாக இருந்த ஓபிஎஸ்ஸை நீக்கினதில் தென் மாவட்டத்தில் கடும் பாதிப்பை எடப்பாடி பழனிசாமி அடைஞ்சிட்டார். எப்படி பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் இருக்கும்போது தேனி தொகுதியில் வெற்றி பெற்றாங்க. இன்றைக்கி தேனி தொகுதியில் டெபாசிட் போயிட்டு. ஓபிஎஸ் இருக்கும்போது ராமநாதபுரத்தில் முப்பத்தைந்து சதவீத வாக்கு அந்த அணி பெற்றாங்க. இன்றைக்கி ராமநாதபுரத்தில் ஒம்பது சதவீதம் எடுத்து டெபாசிட் போயிட்டு. ஓபிஎஸ் இருக்கும்போது திருநெல்வேலியில் வந்து முப்பத்தைந்து சதவீத வாக்கு மனோஜ் பாண்டியன் எடுத்தார். இன்றைக்கி வந்து திருநெல்வேலியில் வந்து டெபாசிட் போயிட்டு எட்டு சதவீதம் ஆயிட்டு. அதே மாதிரி தூத்துக்குடியிலையும் டெபாசிட் போயிட்டு. அப்போ ஓபிஎஸ் இருக்கும்போது இரட்டை தலைமையாக இருக்கும்போது ஆதரவு கொடுத்த மறவர் சமூகம், மறவர் வந்து பொலிட்டிக்கல் வைப்ரண்ட் கம்யூனிட்டி, ரொம்ப அரசியல் ஆர்வம் உள்ள ஒரு ஜாதிக்காரங்க. அவங்க வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கிறாப்புல. அடுத்து எடப்பாடி பழனிசாமி வந்து விக்கிரவாண்டி களத்துக்குள்ளே வந்திருக்கணும். அவர் விழுப்புரத்தில் முப்பத்தாறு சதவீத வாக்கெடுத்தவர் விழுப்புரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி களத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்திருக்கணும். அவர் எட டாக்டர் ராமதாஸை பலகீனப்படுத்தினவர் ராமதாஸை விக்கிரவாண்டி களத்துக்குள்ளே இருபத்தொம்போது சதவீத வாக்கெடுத்து எமர்ஜாக விட்டுட்டார். அதே போல் ஈரோடு களத்துக்குள்ளே சீமான எமர்ஜாக விட்டுட்டார். இந்த ரெண்டு இஷ்யூலையும் நான் வன்னியர்கள் நம்பிக்கையை எடப்பாடி பழனிசாமி இழந்துட்டார். அதே போல் நான் வெள்ளாள கவுண்டர் நம்பிக்கையை எடப்பாடி இழந்துட்டார். இதெல்லாம் சீமானுக்கே தெரியும். என்னமோ எங்கள் அண்ணன் அவர் மேலே வந்து விட போகிறாரு, அவர் என்னன்னே ஜெயலலிதாவா, அவர் கதை முடிஞ்சுதுன்னே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. விக்கிர ஈரோடு கிழக்கு எலெக்ஷன் நடக்கும்போது அதிமுகவினர் நோட்டாக்கு போடுவாங்கன்னு செல்லூர் ராஜு சொன்னார். அப்போ செல்லூர் ராஜ சீமான் ஒரு விமர்சனம் பண்ணும்போது அந்த வார்த்தையை நான் சொல்லக்கூடாது என்றாலும் செல்லூர் ராஜ மட்டுமில்லை, செல்லூர் ராஜ சொல்ல தூண்டுனவங்களையும் சேர்த்து தான் அவர் சொன்னார். சொன்னாதான் மக்களுக்கு புரியுங்கிறதுக்காக செத்த பாம்புன்னு ஒரு அதிமுக முன்னாள் அமைச்சரை நோட்டாவுக்கு ஈரோடு கிழக்கில் ஓட்டு போட சொன்னவரை சீமான் சொன்னாருன்னா அது இன்டைரக்டாக யார் செல்லூர் ராஜு சொல்ல சொன்னாங்களோ அவங்கள தான் சொல்கிறாரு. அப்போ இனிமேல் எடப்பாடி வந்து எழும்பி வந்து விட மாட்டார். அவரால் ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த மாதிரியோ ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த மாதிரியோ வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. திமுக கழகத்தால் பாதிக்கப்பட்ட ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, சவுக்கு சங்கர், லெப்டின் சூப்பர் ஸ்டார் தான் தம்பி போட்டவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொன்ன மாதிரி இப்பவும் கற்பனையாக தங்களுக்கு திமுக அரசு மேல கோபத்தால் யதார்த்த நிலை தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்களே தவிர எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து முக்குலத்தோர் எதிர்ப்பு இருக்குது, நாடார்கள் எதிர்ப்பு இருக்குது, நான் வன்னியர்கள் எதிர்ப்பு இருக்குது, நான் வெள்ளாள கவுண்டர்கள் எதிர்ப்பு இருக்குது. காஸ்ட் நியூட்ரல் லீடரான ஜெயலலிதா அம்மையாருக்கு இப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பு இல்லை.
இல்ல,
அப்போ அவங்கள அவங்க மீண்டும் எழும்பி வந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி எழும்பி வர முடியாது. நம்மளே எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தி தான் எட்டு சதவீத வாக்கு இன்னைக்கு எடுத்திருக்கோம். மீண்டும் விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கிலையும் பலவீனப்படுத்தி வளர்ந்துருக்கிறோம். அப்போ இதை வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட காவு கொடுத்து அவரை வச்சு ஒன்றும் தேராது. ஒன்றும் இல்லாமல் நம்ம எப்படி போக முடியும்? சவுக்கு சங்கருக்கு இச்சஸுக்கும் ஃபெலிக்ஸ் ராடலுக்கு இச்சஸுக்கும் நாம் எப்படி எடப்பாடியோட போய் போனாலும் தோக்கம். அதுக்கப்புறம் நம்ம அரசியலே நிற்க முடியாது, நம்ம அரசியலே முடிஞ்சு போகுங்கிறதுல அவர் தெளிவாக உணர்றாரு. எல்லாரும் சொல்கிறாங்க அவருக்கு அண்ணன் ரவீந்திர துரைசாமி சொல்லி தான் இது. ஹண்ட்ரட் பர்சன்ட் மனச்சாட்சி படி சொல்கிறேன், seeman மிக மிக உறுதியாக தான் தனிச்சு நிற்கணும், தனிச்சு நின்று சாதிக்கணும்னு சுத்த வீரனாக நிற்கிறாரு. இதில் யாருக்கு இன்ஃப்ளூயன்ஸும் இதை எதிர்த்தே பண்ண முடியாது. ஏதோ நான் சொல்லி தான் நிற்கிறாருங்க மாதிரி சொல்கிறதெல்லாம் நூற்றுக்கு நூறு பொய். ஆனால் ஒன்று, அவரை வச்சு அரசியல் ரீதியாக லாபம் சம்பாதிக்கக்கூடிய தொழிலதிபர்கள் எல்லாம் போய் நின்று அண்ணே வாங்க அண்ணே எடப்பாடி கூட போகணும்னு சொல்லும்போது அவர் சொல்லுவார், அண்ணே என் அண்ணே நீங்கள் மட்டும்தான் தனிச்சு நின்று சாதிக்கணும், துணிச்சலாக சுத்த வீரனா நிற்கணும்னு சொல்கிறீங்கண்ணேங்கிறத சொல்லுவார். அது அவர் கருத்து தான். அது அவர் கருத்தை நான் சொல்கிறேங்க தானே தவிர நான் தான் இதை அவர் கூட்டணி போகிறத தடுக்கிறேன்னு சொல்லுவங்க வதந்தி கிளப்புறதெல்லாம் முழுக்க முழுக்க போய் எவ்வளோ நிதானமாக ரொம்ப கரெக்டாக தனிச்சு நின்று ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு ரிப்போர்ட்டர் கேள்விக்கு கொள்கை இல்லாமல்
அரசியல் பண்ண முடியாது.
எதுவும் பண்ண முடியாதுன்னு கொள்கை தான் முக்கியம்னு சொல்லுவார். பசும்பொன் ஐயா முத்துராமலிங்கர் சொல்லுவார், கொள்கையற்ற அரசியல் வியாபாரம்னு சொல்லுவார். அந்த வியாபாரத்தை தான் சில நடிகர்கள் வந்து தனிச்சு நிற்க போகிறாங்கம்மா, இல்லை எடப்பாடி கிட்ட நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போவோமாங்கிற இதில் சில பிராண்டிங் மாஸ்டர்களுக்கு கோடிகளை கொடுத்து பசும்பொன் தேவரையா சொல்கிற மாதிரிப்பட்ட கொள்கையற்ற அரசியலை தான் செய்துட்டு இருக்காங்க. seeman தேவர் சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது, அந்த விமர்சிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, கொள்கையோடு இருக்கணும்னு தனிச்சு போட்டிடுறாரு. முழுக்க முழுக்க அவருக்கு அவருக்கு சுய முடிவு, இந்த முடிவு தான் அவரை தூக்கி நிறுத்துது. சீன மூங்கில் மாதிரி அவர் அஞ்சாவது முறையும் தனிச்சு இரநூற்றி பத்து நாள் நிற்கும் போது பெரிய ஜம்பிங் அவருக்கு இருக்குது. இது சவுக்கு சங்கருக்கு இது தெரியாது, ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு தெரியாது. அவங்களுக்கு திமுக அரசால் பாதிக்கப்பட்டவங்கிற அந்த கோபம் மட்டும்தான் இருக்குது. அவங்க உணர்வுக்கு அந்த அரசியலை பேசுகிறாரு. நாம் பேசுகிறது சீமானுக்கு உணர்வு, முழுக்க முழுக்க சீமானுக்கு உறவு. ஒரு ஊடகத்தில் போட்டது மாதிரி அவருக்கு அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி தான் தனிச்சு போட்டியிடணுங்கிறதுல உறுதியாக சொல்கிறாருங்கிற அந்த இதில் உண்மை இல்லை. ஏன் நிலைப்பாடும் அதுதான். பட் seeman தான் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார்.
இப்போ seeman அவர்கள் முதலில் வந்து மைக் சின்னத்தை வச்சு போட்டியிடும் போது நீங்க தான் சொல்லியிருந்தீங்க மீனவர்களுடைய வாக்கு சதவீதம் அதிக அளவு வரதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. தேர்தலுக்கு பின்பு நீங்களே சொல்லியிருந்தீங்க மீனவர்களுடைய வாக்கு வந்து seeman அவர்களுக்கு வரல அப்படின்றத நீங்களே குறிப்பிட்டிருந்தீங்க. இப்போ இந்த பிரச்சனையில கையில எடுத்ததற்காக சீமானுக்கு இந்த ஓ வாக்கு வங்கி வந்து டிரான்ஸ்பர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
கிறிஸ்டின் ஓட்டு, முஸ்லீம் ஓட்டு, மீனவர் ஓட்டு அசம்பிளினா தனக்கு வரும்னு அவர் எதிர்பார்க்கிறார். அந்த ஓட்டு பிஜேபிக்கு எதிராக, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக அது வந்து திமுக காங்கிரஸுக்கு தான் போகுது. நான் உண்மையை தான் சொல்கிறேன். நீங்கள் கன்னியாகுமரியில் தான் seeman வந்து எட்டு சதவீதம் இருக்கும்போது வெறும் அஞ்சு சதவீத வாக்கு எடுத்தார். அப்போ நீங்கள் மற்ற இடங்கள்லாம் ஒம்பது பத்து எடுக்கக்கூடியவர் கன்னியாகுமரியில் மட்டும் அஞ்சு எடுத்தால் அங்கே தானே ஐம்பது சதவீத கிறிஸ்தவர்களும் கணிசமாக மீனவர்கள் இருக்கிறாங்க. பசலியான் அவர் வந்து மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர், என் நண்பர், செல்வாக்கான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். நாலு சதவீத ஓட்டு தானே அதிமுக சார்பாக எடுத்தார். அப்போ மீனவர்கள் எப்படி ஓட்டு போட்டாங்க? ஆர்எஸ்எஸ் உள்ள பிஜேபி வரக்கூடாதுன்னு திமுக காங்கிரஸ் தான் ஓட்டு போட்டாங்க. இதுவரை திமுக காங்கிரஸ் தான் அவங்க ஓட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. இனிமேலும் அவங்க திமுக காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவாங்க. காரணம், அவங்க பாஜக இரநூத்தி நாற்பது நாள் வந்ததுனால மன வலிமை இழக்காமல் இப்படியே பாஜக எதிர்ப்பணியான திமுக காங்கிரஸ் அணியை நம்ம ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டோம்னா இருபத்தொம்போதில் மோடியை தோக்கடிச்சிடலான்னு அந்த ஓட்டு வந்து ஸ்டாலினுக்காக தான் போகும். நான் களத்திலிருந்து வந்தவன், கள உண்மையை தெரிஞ்சவன். ஜோசப் கிறிஸ்டினுக்கோ ஜோசப் விஜய்க்கோ சீமானுக்கோ அது வரும்னு நினைக்கல நான். ஏன்னா அந்த ஓட்டை இவங்களுக்கு போடுறது ஒரு வேளையில் அது சில தொகுதிகளில் பாஜக ஜெயித்துருமோன்னு தான் அவங்க நினைப்பாங்க, அல்லது பாஜகவுக்கு நெருக்கமான கட்சிகள் ஜெயித்துருமோன்னு தான் நினைப்பாங்க. ஸோ அவங்க சிந்தாமல் சதறாமல் அவங்க ஓட்டை வந்து திமுக காங்கிரஸ் தான் போடுவாங்க. seeman சட்டமன்ற தேர்தல்னால தனக்கு வரும்னு ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்குது. பட் seeman என்ன சொல்லுவாருன்னா, நீ போட்டால் போடு, போடலைன்னா போ, உனக்கு பிள்ளையா பிறந்துட்டேன், அண்ணனா தம்பியா பிறந்துட்டேன், உனக்காக நிற்க வேண்டியதான் கடமை. முஸ்லீம்ஸ் சொன்னார்ல, அல்லா மீது ஆணையாக சொல்கிறேன், ஒரு முஸ்லீம் எனக்கு ஓட்டு போடுறதில்ல, பட் என் அண்ணன் தம்பி நான் உனக்காக நான் ஃபைட் பண்ணாமல் இவன் ஃபைட் பண்ணுவாங்கிறத கேட்டு சொன்னார். இது ஓட்டு பொறுக்கிறதுக்கு அண்ணன் seeman போயிட்டாருன்னு அண்ணாமலை சொன்னதுக்காக சொன்னார். அதே இதை தான் இதில் இங்கேயும் நான் பொருத்தி பார்க்குறேன். சீமானுக்கு வாக்களிக்கக்கூடிய சமூகங்கள் என்னென்னா, எடப்பாடியை பிடி பிடிக்காத முக்குலத்தோர்கள், எடப்பாடியால் பாதிக்கப்பட்ட வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற சமூகங்கள், வடக்க வன்னியர் கட்சியாக எடப்பாடி கட்சி இருக்குங்கனால உள்ள பறையர்கள், செங்குந்தர், உடையார், அகமுடையார் போன்ற சமூகங்கள், மேற்கு மண்டலத்தில் கொங்கு நாடார்கள், இப்படிப்பட்ட இந்து சமூகங்கள் தான் சீமானுக்கு வாக்களிக்கிறாங்களே தவிர கிறிஸ்தவர்கள் முஸ்லீம் வாக்கு சீமானுக்கு வர்றதில்லை. ஒரு மீனவர்னு சொல்லும்போது பரதவராஜகுல மீனவர்கள்லாம் இந்துக்கள் தான். ஸோ ஒட்டுமொத்தமாக தமிழர்கள்ங்கிறதுல ஃபைட் பண்ணுறாரு, பண் பண்ணிட்டு முயற்சி பண்ணுறாரு, அவ்வளவுதான். என்னோட பார்வை அந்த ஓட்டு ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பில் திமுக காங்கிரஸுக்கு தான் போகுங்கிறது என்னோட பார்வை. அதே வேளையில் பஞ்சமர் நில மீட்பு பறையருக்காக ஃபைட் பண்ணுறாருல, அதில் கெயின் வரும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். இந்த மாதிரி பல போராட்டங்களை வந்து தொடர்ந்து seeman அவர்கள் நடத்திட்டு வராங்க. ஆனா அதுல எல்லாத்துலயுமே சமுதாய தலைவர்களை வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. இப்ப இன்று நடக்கக்கூடிய போராட்டத்துல கூட சரவணத்தேவர்ன்றவரை வந்து சாட்டை துரைமுருகன் அழைத்திருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு நன்மையா இருக்கும்? ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து தன்னுடைய சுய சாதி பெருமையை தான் பேசுறாங்க. அப்படின்றப்போ இந்த மேடை வந்து வேற எந்த கட்சியிலையுமே அவர்களுக்கு கிடைக்காத, இதை வந்து பயன்படுத்தி கொள்றார்களா மற்ற சமுதாய தலைவர்கள் எல்லாருமே?
அதாவது seeman தன் ஸ்ட்ராட்டஜியை மாற்றுறார் இந்த இடத்துக்குள்ள. அவர் பறையர்களுக்காக நிற்கும்போது தனக்கு வந்து ஒரு முத்திரை விழக்கூடாதுங்கிற லெவலில் அதில் திருமாறன்ஜி நண்பர் தான் எனக்கு, ஆர்எஸ்எஸ் பின்னணி கொண்டவர் தான் நான். பட்டு அவர் எம்பி டிக்கெட் கேட்டார், திருமாறன்ஜிக்கு கிடைக்கல. அந்த வருத்தங்களும் அவருக்கு உண்டு. அடுத்தால செல்வகுமார் முத்தரையர்கள்ட்ட ரொம்ப செல்வாக்கானவர். இந்த சமூக தலைவர்களே ஒரு செல்வாக்கான ஒரு இது வந்து முத்திரையர்கள்ட்ட பெரிய செல்வாக்குள்ளவர். ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து ஃபைட் பண்ண ஒரு சமூகம் முத்தரையர் சமூகம். அந்த சமூகத்திலேருந்து என் சகோதரர் திருச்சியை சேர்ந்தவர் அவர் வராரு. முத்துரமேஷ் நம்ம தம்பி தான், நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் வருவார். சரவணத்தேவர் அவர் தஞ்சை மண்டலத்தை சேர்ந்த ஒரு முக்குலத்தோர் அமைப்புள்ள ஒரு முக்கியமான ஆள். ஆறுமுக கவுண்டர் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தில் உள்ளது. கரிகால் பாண்டியன் தேவேந்திர குல வேளாளர்னு நினைக்கிறேன். இப்படி பலரும் வாராருன்னு சொல்லும்போது அவங்க என்ன எடுக்கிறாங்கன்னா, ஒரு மீனவர் பிரச்சனைக்காக மற்ற சமூக தமிழர்கள் வந்து நிற்கிறாங்கங்கிறத அடையாளப்படுத்துகிறாங்க. ஒரு பறையர் பிரச்சனைக்காக பிற சமூக தமிழர்கள் வந்து நிற்கிறாங்கன்னு அடையாளப்படுத்துகிறாங்க. தமிழ் ஜாதி ஒற்றுமைகள், தமிழ் ஜாதியின் அதிகாரம் குறையுதுங்கிறத அடிப்படையில் அவர் முயற்சி பண்ணுறாரு. சிம்பிளாக இரநூற்றி முப்பத்தி நாலுன்னு பண்ணு தான் சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் அதற்கு முன்னாடி இப்படி ஒரு முன்னெடுப்பை செய்யும்போது மக்கள் பார்வை இதில் படும்னு அவர் கருதலாம். அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி ஆப்வியஸ்லி அதில் வரக்கூடிய தலைவர்களுக்கும் ஒரு முக்கிய முக்கியத்துவம் தான். இத்தகைய முக்கியத்துவத்தை ரொம்ப வெயிட்டான சமூக தலைவர்கள் ஏசி சண்முகம், அவர் கலைஞர்கிட்ட ஆறு எம்எல்ஏ சீட்டு வாங்கினவர், அனைத்து முதலியார் சங்கம்லாம் நடத்தினவருக்கு தான் பிஜேபியில் கொடுத்தாங்க. அவர் ரெண்டாவது இடம் களத்துக்குள்ளே வந்தார். அதே மாதிரி பாரிவேந்தர் ஐயா அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. தேவநாதன் யாதவ் அவர் ஒரு கட்சி நடத்திக்கிட்டு அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஜான் பாண்டியன் அதிமுக அதில் எழும்பூர்லலாம் நின்னவர், அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இங்கே நின்னங்க யாருமே வந்து இதற்கு முன்னாடி அரசியல் கட்சி களத்தில் அந்த பிஜேபி கொடுத்த தலைவர் அளவுக்கு முக்கியத்துவம் இல்லாதவங்க, முக்கியத்துவம் பெற்றவங்க இல்லை அரசியல் களத்துக்குள்ள. நான் யாரையும் குறைச்சி சொல்லலை. seeman பிளாட்ஃபார்மில் வர்றது அவங்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் வருது, சீமானுக்கும் அவங்களால என்னோட மீனவ மக்களுக்காக பிற சமூக தலைவர்களை நான் முன்னிறுத்தங்கிற ஒரு இதை கொண்டு போகிறாரு. இதற்கு பல விமர்சனங்களும் வருதுங்கிற நான் அறிகிறேன். அரசியலில் வந்து விமர்சனங்கள் இல்லாமல் இருக்காது, விமர்சனங்களை ஏற்றுக்கிட்டு தான் அதை கொண்டு போக முடியும்.
கண்டிப்பா சார். இப்ப ஒன்றிய அரசையும் மாநில அரசையும் எதிர்த்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது அப்படின்னு அவருடைய அறிக்கையிலேயே வந்து குறிப்பிட்டிருந்தாரு. இப்போ மக்கள் மத்தியில இருக்கிற கோபம் இந்த பிரச்சனைகளை கையில எடுக்கிறதுனால ஒன்றிய அரசு மேல திரும்புமா, இல்லைன்னா மாநில அரசு மேல திரும்புமா மக்களுடைய கோபம்?
சீமானோட அந்த வியூக திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஸ்டூஜஸ்ங்கிறதான் அவரோட இது. ஸோ நாலு கட்சியும் எதிர்த்து seeman தான் நிற்க முடியுது. இதை விஜயகாந்த் நிற்கல, விஜய் வரும்போதே நிற்கல. விஜய் என்ன பண்ணார்? தன்னோட மாநாட்டுக்கு காங்கிரஸ் வரும்னு சொன்னார். அப்போ காங்கிரஸ் செய்த இனப்படுகொலையும் அவருக்கு பிரச்சனை இல்லை, காங்கிரஸ் கட்சி தீவை இந்திரா காந்தி தூக்கி கொடுத்ததும் பிரச்சனை இல்லை. அவங்க ராகுல் காந்தி கிட்ட ஒரு காம்ப்ரமைஸ் வராதான்னு ராகுல் காந்தியை முன்னெடுத்தாங்க. ஆட்சியில் பங்கு தருவோம்னாங்க. அப்போ பலம் நிரூபிக்காத உங்கள்கிட்ட ஆட்சியில் பங்கு கேட்குறத விட ஸ்டாலின்ட்ட எம்எல்ஏ வாங்கிட்டு போகிறோம்னு சொல்லிட்டாங்க. இவங்க ராகுல் காந்தியை ஸ்ட்ரெங்தன் பண்ணாங்க, ராகுல் காந்தி ஸ்டாலினை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறாரு. இவங்க திருமாவளவனை ஸ்ட்ரெங்தன் பண்ணாங்க, திருமாவளவன் ஸ்டாலினை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறாங்க. இதில் தான் எனக்கும் விஜய் ஆட்களுக்குமே வந்து மோதல் வருது. நீங்கள் ஆட்சியில் பங்குன்னு சொன்னீங்க, ஆனால் ஆட்சியில் பங்குங்கிறத பற்றி திமுகவும் ஏற்றுக்கல, அண்ணா திமுகவும் ஏற்றுக்கல. ஆனால் திமுகவில் கியூ கட்டி நிற்கிறாங்க அண்ணா திமுக கூட்டணியில். நீங்கள் மூணு தடவை விஜய் கேப்டன் விஜயகாந்த் வீட்டுக்கு போனாப்புல. ஆனால் பிரேமலதா அம்மையார் ஸ்டாலின் தர்றது எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு ஆட்சியில் பங்கெல்லாம் பற்றி பேசாமல் திமுக ஆப்ஷன் கிடைச்சாலும் பரவாயில்லன்னு அவங்க போகிறாங்க. நீங்கள் ஆட்சியில் பங்குன்னு சொல்லும்போது அரை பர்சன்ட் எடுத்த டாக்டர் கிருஷ்ணசாமி கூட உங்களை ஏற்றுக்க மாட்டார், வந்தாலும் இருபது சீட்டு கேட்பாருங்கிற ஒரு கருத்தை நான் சொன்னேன். இன்றைக்கி வர நீங்கள் ஆட்சியில் பங்குன்னு சொன்ன உங்ககிட்ட ஒருத்தர் கூட வரல. அப்போ ஸ்டாலின் ஆட்சியில் பங்கு கொடுக்கல, இங்கே ஆட்சியில் பங்கு கொடுக்குறாருன்னு ஜான் ஆரோக்கியசாமி ஊடகத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஆட்சியில் பங்குக்காக விஜய்கிட்ட ஆள் போகிறாங்கன்னா ஜீரோ பர்சன்டேஜ் ஓட்டு, பலத்தை நிரூபிக்காதவங்க உங்கள்கிட்ட யாரும் போக மாட்டாங்கங்கிறத தான் நான் சொன்னேன். இதைத்தானே நான் சொன்னதானே இன்னும் வர சரியாக இருக்குது பிருந்தா, சரிதானம்மா? அப்போ நான் நியாயத்தை தானே சொல்கிறேன். அப்போ விஜய் ரசிகர்கள் புரிஞ்சுக்கிடணும். உங்களை உங்களையும் விஜயையும் கூட, அல்லது விஜய் ஏமாத்துறாரா விஜய் இவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரியல, நீங்கள் ஆட்சியில் பங்குன்னா ஆட்கள் வந்துடுவாங்கன்னாங்க. காங்கிரஸ் வரல, ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் தரதெல்லாம் எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு போயிட்டாங்க. திருமாவளவன் வரல, ஸ்டாலின் தரதெல்லாம் எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு போயிட்டாப்புல. யாருமே உங்ககிட்ட வரல. அதிமுக கூட்டணியும் ஆட்சியில் பங்கு கொடுப்போன்னு சொல்லலை, அவர்கிட்ட இருந்து விலகி நிற்கவங்களும் விஜய்கிட்ட வரல. அப்போ நான் சொல்கிறத விஜய் புரிஞ்சுக்கணும், நான் சகாதேவ மாதிரி சொல்கிறத விஜய் புரிஞ்சுக்கணும். இரநூற்றி பத்து நாள்லையும் போட்டு மதிச்சாதான் மரியாதை. நீங்கள் இருபத்தி முப்பத்தொம்போதுலையும் போட்டு வாக்கை நிரூபிச்சிட்டிங்கன்னா அதுக்கு தக்கன உங்களை தேடி ஆள் வந்திருப்பாங்க, அல்லது நீங்கள் யாரையாவது ம மற்றவங்களும் உங்களை சபார்டினேட்டாக கூட தேடி வந்திருப்பாங்க. அப்போ இப்போ உங்களுக்கு தேவை, இப்போ நீங்கள் இரநூற்றி பத்து நாள்லையும் கேண்டிடேட் போட்டு நிரூபிக்கிறதான். seeman அஞ்சாவது முறை இரநூற்றி பத்து நாலு கேண்டிடேட் போடும்போது அது சில இஷ்யூஸை எடுத்து சோஷியல் இன்ஜினியரிங் பண்ணும்போது மக்கள் மத்தியில் நம்பிக்கை பெரிய அளவுக்கு இருக்கும் seeman மீது.
இப்போ இது மூலியமா எந்த அளவுக்கு சீமானுடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அவர் வந்து தன்னோட வாக்கு சதவீதத்தை அதி அதிகரித்தது கமலஹாசனும் தினகரனும் வெள்ளூர், விக்கிரவாண்டி, நாங்குநேரி மூணு இடத்துல நிற்காதது தான் சீமானோட வாக்கு வாக்கு வீதம் அதிக காரணம்.
சீமானுடைய
இப்போ தினகரன் நாங்குநேரில் நின்று இருப்பார்னா மஞ்சாங்குளம் மரு மறுகால் குறிச்சி மறவர்கள், பக்கத்தில் உள்ள மறவர்கள் எல்லாமே ஆதரித்து பத்து சதவீத ஓட்டு வரை எடுத்திருப்பார். seeman அங்கே எடுத்தது ரெண்டு சதவீத ஓட்டு தான் எடுத்தார். அடுத்தாப்பில் இங்கே விக்கிரவாண்டியில் நின்று இருப்பாருன்னா சசிகலா மேலே சிம்பதி உள்ள பறையர் சமூகம் வாக்களித்து ஒரு அஞ்சாறு சதவீத வாக்கை தினகரன் எடுத்திருப்பார். வெள்ளூரில் அஞ்சாறு எடுத்திருக்க முடியும். கமலஹாசன் பிரபல திரைக்கலைஞர், அவர் நாங்குநேரில் நின்னா பாமர மக்கள் வாக்கை பொலிட்டிக்கல் ஸ்டேக்ஸ் இல்லாத கம்யூனிட்டிஸ் ஓட்ஸை ஒரு அஞ்சாறு சதவீதம் எடுத்திருக்க முடியும். விக்கிரவாண்டியில் நின்னா அங்கேயும் ஒரு நாலஞ்சு சதவீதம் எடுத்திருக்க முடியும். வெள்ளூரில் நின்னாலும் ஒரு அஞ்சாறு சதவீதம் எடுத்திருக்க முடியும். ரெண்டு பேருமே களத்துக்குள்ளே வரலை. களத்துக்குள்ளே வராதனால இன்னைக்கு ஒருத்தர் ஒரு பர்சன்ட்டுக்கு போயிட்டார், சப்பார்டினேட்டாக போயிட்டார். இன்னொருத்தர் ராஜ்யசபாங்கிற லெவலில் போயிட்டார். பிரச்சாரம் பண்ணியிருந்தால் அவங்களுக்கு ஓட்டு கிடச்சிருக்கும், நான் மறுக்க வரல. அப்போ சீமானுக்கு பலமே களத்துக்குள்ளே நின்று ஃபைட் பண்ணுறது தான். அதே மாதிரி விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் எடப்பாடியை பலவீனப்படுத்திட்டார். ஸோ ஏற்கனவே களத்துக்குள்ளே நிற்கிறாருங்கிறதுனால seeman வளர்ந்து தான் இருக்கிறார். இந்த போராட்டங்கள் மேலும் வளர்ச்சியை கொடுக்கும். கண்டிப்பாக அவருக்கு கிளைம் எனக்கு ஈரோடு கிழக்கில் கிடைச்ச பதினாறு சதவீதமும் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு கிடைச்சதுக்கு சமங்கிறத அவர் கிளைம் பண்ணுறாரு. அந்த கிளைமில் வந்து லாஜிக் இருக்குது. இப்படித்தான் அவர் தினகரனையும் கமலஹாசனையும் வீழ்த்தி மேலே வந்திருக்கிறாரு. அதே மாதிரி களத்துக்குள்ளே வராததை வராதவர்களை களத்துக்குள்ளே நின்றும் இஷ்யூஸை எடுத்தும் பஞ்சமர் நில மீட்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, மீனவர்கள் உரிமை, கச்சத்தீவு மீட்பு இஷ்யூகளை எடுத்து அவர் மேலே வருவார். அதுதான் சீமானுக்கு பலமாக கருதுறேன். கண்டிப்பாக மக்களவைத் தேர்தலில் நாலாவது வந்து எட்டு எடுத்தவர் சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வளர்ச்சியை பெறுவார். குறிப்பாக அணிகள் அமையதில் டெல்லி பாஜக தப்பு பண்ணாங்கன்னா அந்த பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டில் பெரும் பகுதி சீமானுக்கு வந்துடும். முக்குலத்தோர் வாக்குகள், நாடார் வாக்குகள், நான் வன்னியர் வாக்குகள், நான் வெள்ளாள கவுண்டர் வாக்குகள் எடப்பாடியை ஏற்றுக்கொள்ள முடியாதவங்க சீமானுக்கு போவாங்க அல்லது மு க ஸ்டாலினுக்கு போவாங்க.
கண்டிப்பா பல அரசியல் தகவல்களை தெளிவாக நுட்பமாக எடுத்துரைத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி பிருந்தா.